அம்மா, இன்னைக்கு என்னம்மா டிஃபனு?
இன்னைக்கா தோசை இல்லைன்னா இட்லி.
எப்ப பார்த்தாலும் தோசை இட்லி தோசை இட்லி, வேற ஏதாச்சும் புதுசா செஞ்சு கொடும்மா.
சரி, அப்பா வீட்டில் தான் இருக்கிறாங்க. அப்பாவை எதனா புதுசாக செஞ்சு தர சொல்கிறேன்.
என்ன பண்ணலாம் இன்னைக்கு புதுசா? யூடியூப் இருக்குல்ல. வாவ். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வைங்க. ஒரு லோட்டா தண்ணி ஊற்றுங்க. தண்ணி கொதிச்ச பிறகு அரிசி மாவு போட்டுக்கோங்க ஒரு டம்ளரு. கெட்டி பதம் வர வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் கலக்குங்க. ரெடி ஆச்சு. நல்லா மூடி வைங்க ஒரு பத்து நிமிஷம். அப்புறமா அரிசி மாவு அது கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசையுங்க. இந்த ஷேப்பில் இருக்கணும். அப்புறமா சின்ன சின்னதாக உருண்டையை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துக்கோங்க. ரெண்டு கவரு, ஒன்று கவர் கீழே போட்டு மேலே அந்த உருண்டையை வச்சு மேலே ஒரு பிளாஸ்டிக் கவரை வச்சு நல்லா நல்லா ஃப்ரெஷ் பண்ணுங்க. ஒரு ரவுண்டு ஷேப்பில் வரணும். சப்பாத்திக்கு எது மாதிரி செய்யணுமோ அதே மாதிரி செய்யணும். ஸ்டவ் பற்ற வச்சு தவா வைங்க. அடுத்த தோசை சுடுறது பாருங்க, ரெடி ஆச்சு. கீரையும் பச்சை பயிர் பொரியல். வேணுமானா உங்களுக்கு ஸ்வீட்டாக கூட செஞ்சுக்கலாம். தேங்காய் பாலை செஞ்சுட்டு அதில் சர்க்கரை போட்டு தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
ஷின்சான், நான் போயிட்டு வர வரைக்கும் அமைதியா இருக்கணும், என்ன?
ஆ சரி, நீங்க போயிட்டு வாங்கப்பா.
மிக்சிக்கு என்ன ஆச்சு?
மிக்சிக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாக எதுவும் ஆகல. ஒரு ஒயர் மட்டும் ஷார்ட் ஆகிருக்கு.